அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து வரதட்சணை கொடுமையில் வந்து இப்போ நிறைய மரணங்கள் வந்து நிகழ்ந்துட்டு இருக்குது. எதனால இப்படி நடக்குது, ஜோதிட ரீதி அதுக்கு வந்து என்ன தீர்வு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். jothidam அப்படிங்கிறது ஒரு மாபெரும் கலைங்க, கணிதம் சம்மந்தப்பட்டது. இது சம்பந்தமாக இந்த திருமணத்தை பயன்படுத்தி திருமணமாகாத நபர்களுக்கு தோஷம் இருக்குது அப்படிங்கிற ஜோதிடத்தை தவறான வழிகாட்டுதலின் போல பணம் பறிக்கிறதுலையும் ஈடுபட்டு இருக்கிறவங்க வந்து இருக்கதாங்க செய்கிறாங்க. அந்த பீல்டில் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு இருக்கும்போது தான் ஒரு நல்ல ஜோதிடரை வந்து நீங்கள் வந்து அணுக முடியும். இந்த பரிகாரம் அப்படிங்கிற இதுலேயும் ராகு ஏழில் இருக்காரு, செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லி பணம் பிடுங்குறாங்கல்ல, அந்த ஜோதிடர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்மளுக்கும் வந்து நல்ல தசாபுத்திகள் நடக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஜோதிடத்தை வந்து அனைவரும் ஓரளவாவது அந்த எளிய விதிகளை ஓரளவாவது வந்து பேசிக்காவது நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போந்தான் வந்து இந்த மாதிரி வந்து தவறான நபர்கள்ட்ட போய் வந்து நீங்கள் ஏமாற மாட்டீங்க. என்ன காரணம், திருமணம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு இருக்கிறதுனால ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் ஒரு குறிப்பிட்ட வயதுகளில் வந்து சேர்த்து வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது பெண்கள் சற்று வந்து விகிதத்தில் வந்து கம்மியாக இருக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து பெண்கள் தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. இதை பயன்படுத்தியும் சில விசித்திரமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு விஷயம் கேள்விப்படும் போது என்ன என்ன நடந்திருக்குதுன்னா, ஆப்லேயே திருமண பொருத்தம் பார்க்காமையே என்னுடைய நண்பருடைய வீட்டிலேயே, நெருங்கிய நண்பருடைய வீட்டிலேயே அவருடைய வந்து அவருடைய ஒரு உறவினரோட மகளுக்கு கல்யாணம் ஆகும்போது இந்த மாதிரி திருமண பொருத்தம் பார்க்காமையே வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அவருக்கு தெரியவே தெரியாது. வேற ஒரு ஜோதிடத்தை வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. கடைசியாக வந்து அவர் என்கிட்ட வரும்போது நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி திருமணம் நிச்சயம் பண்ணினதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் என்கிட்ட வரக்கூடாதுங்க, நான் கண்டிப்பாக பார்க்க மாட்டேங்க, கண்டிப்பாக நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். யாருங்க பொருத்தம் பார்த்தது அப்படின்னு கேட்கும்போது தான், இல்லைங்க ஆப்பில் எடுத்து, அதாவது ஆப் ஸ்டோரில் இவங்களே வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெண்டு நட்சத்திரத்தை பொறுத்து திருமணத்தை வந்து இத்தனை பாயிண்ட் இருக்குதுன்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. நாங்கள் இது வந்து jothidam தெரியாதவங்களுக்கு இது எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் jothidam தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய நகைப்புக்குரியதாக இருக்குங்க. ஜோதிடத்தை வந்து நம்ம குறை சொல்கிறோம்ல, jothidam தப்பு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு குறை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பர்சன்டாவது அதை தெரிஞ்சுக்கிட்டு குறை சொல்லுங்க. ஒன்றை பற்றி தெரியாமையே வந்து நீங்கள் ஏமாந்துட்டீங்க அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் வந்து ஜோதிடமே பொய் அப்படின்னு சொல்கிறது வந்து தப்புங்க. இப்போ வரதட்சணை மரணங்களை பற்றி தான் இப்போ பேச்சு. எதனால இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது? அப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து பார்க்கலைங்களா திருமண பொருத்தம் அப்படின்னா பார்த்துருக்க மாட்டாங்கங்க. சேட்டஸ் அடிப்படையிலையோ இல்லை தகுதி அடிப்படையிலையோ இல்லை காதல் காரணமாகவோ வளைஞ்சு கொடுத்துருக்கோம்.
இந்த விதிகள் பொருந்தலை வேண்டான்னு சொன்னாலும் பரிகாரம் மூலியமாகவும் பிற விஷயங்கள் மூலியமாகவும் இல்லை இவங்களே வந்து ஜோதிடத்தை ரிஜெக்ட் பண்ணுறது மூலியமாகவும் வளைஞ்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. அதுதான் காரணம். பத்து பொருத்தம் பார்த்து கண்டிப்பாக வந்து கல்யாணம் வந்து பண்ணக்கூடாதுங்க. இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ரெண்டு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு பார்க்கறதுக்கு பேர் தான் வந்து பத்து பொருத்தம். அப்போ இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரத்தை போட்டு கணப்பொருத்தம், தினப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்கம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், இப்படி பத்து பொருத்தம் எடுக்கும்போது ரெண்டு நட்சத்திரத்திலேயே அப்போ அனைத்துமே அடங்கிறது. அதுக்கப்புறம் எதுக்கு பன்னிரெண்டு வீடுகள் போடணும், அதுக்கு எதுக்கு ஒம்பது கிரகங்கள், ஒரு கட்டம் போட்டு உட்காந்து நேரத்தை விரயமாக்கி எழுதிக்கிட்டு இருக்கணும், அது தேவையில்லைன்னு ஆயிருதுங்கள்ல. நட்சத்திரத்திலேயே எல்லாம் முடிஞ்சிருது இல்லை, அது உண்மை கிடையாதுங்க. பத்து பொருத்த அடிப்படையில் வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. என்னுடைய நெருங்கிய நண்பருடைய உறவினர் வீட்டிலே இது நடந்துடுச்சு. இதே மாதிரி அதிபுத்திசாலித்தனமாக நினச்சிக்கிட்டு இப்போ எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து ஓரளவு இணையம் வழியான அறிவுகள் இருக்கிறதுனால இவங்களுடைய இயலாமையை பயன்படுத்தி அவங்க பணம் பார்க்குறாங்க ஆப் மூலியமாக விட்டு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆப்பில் போயிட்டு ரெண்டு பேரோட நட்சத்திரத்தையும் போட்டு பத்துக்கு ஏழு வந்துடுச்சுன்னு சொல்லி இவங்களே வந்து பொருத்தம் பார்த்துடுறாங்க. jothidam வந்து அப்படி வந்து ஈஸியாக ஆக்கிட்டாங்க. அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க jothidam. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அனுபவத்துக்கு பிறகு கூட புதுசாக கற்றுக்கிட முடியும் இந்த ஜோதிடத்தில். அப்படி வந்து ஒரு மாபெரும் கலை இந்த ஜோதிடத்தில். அப்படிலாம் பத்து பொருத்தம் பார்க்கக்கூடாதுங்க. எப்படி பார்க்கணும்? பொண்ணுடைய ஜாதகத்தில் லக்னத்தோட குரு தொடர்பு கொண்ட பெண்ணாக இருந்தால் சற்று பயப்பட பயந்த சுபாவமாக இருப்பாங்க, பெரியவங்களுக்கு கட்டுப்படுவாங்க, ஈஸியாக அவங்கள அணுக அணுகக்கூடிய பர்சனாக இருப்பாங்க, எதையுமே வந்து கொஞ்சம் வந்து தாங்கிக்க முடியாத அளவுக்கு இலகன மனம் படைத்தவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு கொண்டு போயிட்டு லக்னத்தோட சனி தொடர்பில் உள்ள பிடிவாதமான கொஞ்சம் குரூர எண்ணம் உள்ள இதுக்கு சற்று முரண்பட்ட ஒரு ஜாதகத்தை நீங்கள் பொருத்தி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் பத்து பொருத்தத்தில் தெரியாது. லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசாபுத்திகள்லாம் பத்து பொருத்தத்தில் வராது. இதை பார்க்காம தான் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. மிந்தியில இருந்து இருந்ததுங்க, இப்போ ஏங்க இல்லை, இப்போ ஏன் கிடையாதுன்னு சொல்றீங்கன்னா மிந்தியிலிருந்து இருந்தது தான். அதாவது பழங்காலத்துல இருந்து பத்து பொருத்தம் இருந்தது தான், பார்க்கறதுக்கு ஈஸியாக இருந்ததுனால இருந்தது. எந்த ஒரு ஜோதிடரும் மனசாட்சியோட சொல்லுங்க, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்க பத்து பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? வைக்க மாட்டீங்கங்க, அது தெரியுங்க, வைக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் எப்படி இருந்தது? நம்மளுடைய பாட்டி காலத்திலேயோ இல்லை அம்மா காலத்திலேயோ ஏன் அது வந்து இப்போ தோல்வி அடையலை? ஏன் தோல்வி அடையலைன்னா அப்போ சகிப்புத்தன்மை இருந்தது ஆணுக்கும் பெண்ணுக்கும். அப்போ பிடிக்காத ஒரு இணைய பத்து பொருத்தம் மூலியமா சேர்த்து வச்சா கூட சகிச்சுக்கிட்டு காலத்தை நகர்த்திட்டு போனாங்க. நல்லா வாழ்ந்தாங்கன்னு சொல்ல முடியாது, நகர்த்திட்டு போனாங்க. அதனால நீங்களாம் தப்பிச்சிட்டீங்க. இப்போ அப்படி கிடையாதுங்க. இப்போ முரண்பட்ட வாழ்க்கை துணை கூட போய் அவங்களால வாழ முடியல. அதனால கண்டிப்பாக சனி தொடர்பு உள்ள ஒரு பையனுக்கு கொண்டு போயிட்டு, அதாவது சனி, ராகு, செவ்வாய் போன்ற நெகட்டிவ் பிளானட் தொடர்புடைய ஒரு லக்னத்தை கொண்டு சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், சு குரு இந்த மாதிரி சுப கிரகங்கள் தொடர்புள்ள ஒரு லக்னங்களோடு சேர்க்கிறது வந்து பெரிய தப்புங்க. பாவ லக்னங்களுக்கு பாவ லக்னங்களும் சுபர்கள் தொடர்பு கொண்ட லக்னங்களுக்கு சுபர்கள் தொடர்பு கொண்ட லக்னங்களை பார்க்கறது நல்லது. இது வந்து முதல் பாயிண்ட். லக்னம் லக்னாதிபதி ஓரளவு வலுவுடைய பையனா பார்த்து கொடுக்கணும். பெண் பையன் ரெண்டு பேருமே தான் நான் சொல்கிறேன். லக்ன லக்னாதிபதி வந்து சேமாக இருக்கணும், வலுத்து இருக்கணும். அதே நேரத்தில் தசாபுத்தி அமைப்புகள் மிக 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 முக்கியம். கண்டிப்பாக ஆறு எட்டு தசாபுத்திகள் வந்து வரக்கூடாதுங்க, பாவத்துவமாக வரக்கூடாதுங்க. வந்துடுச்சுங்க என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நல்ல தசாபுத்தி உள்ள பையனாக பார்த்து சேர்த்துக்கிட வேண்டியதாங்க. இப்போ என்கிட்ட வந்து நல்ல தசாபுத்திகள் உள்ள மணமகனுக்கு தாங்க வந்து மணப்பெண் மணமகன் அவங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுப்பேன். பாவத்துவ ஆறு எட்டு தசாபுத்திகள் நடக்கிறவங்களை வந்து நான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நீ பெரிய கடவுளா நீ ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னா, நான் பெரிய கடவுள்லாம் இல்லைங்க. என்கிட்ட வர்ற கஸ்டமரை வந்து நான் காப்பாற்றணும்ல, அதனால வந்து என்கிட்ட வர்றவங்க சஜெக்ஷன் கேட்டு வர்றவங்களுக்கு நான் இந்த மாதிரி பாவத்துவ தசாபுத்திகள் நடக்கிற பையங்களை வந்து நான் கொஞ்சம் வந்து நான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி நான் வந்து ரிஜெக்ட் பண்ணுவேன். என்ன காரணம்னு சொல்லுவேன், இந்த மாதிரி பாவத்துவ தசாபுத்திகள் நடக்குது, இந்த நேரத்தில் இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து நடக்காதுங்க. அந்த மாதிரி நேரங்களில் வந்து மன வாழ்க்கையில் வந்து அவங்களால ஒன்றிணைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லுவேன். முக்கியமாக தசாபுத்திகளை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஆறு எட்டு தசாபுத்திகள், பாவத்துவ தசாபுத்திகள். பாவத்துவ தசாபுத்திகள்னா என்னங்க? ராகு கூட தசாநாதன் இணைஞ்சிருக்கிறாரா, சனி கூட இணைஞ்சிருக்கிறாரா, செவ்வாய் கூட இணைஞ்சிருக்கிறாரா, இல்லை அமாவாசை சந்திரன் கூட இணைஞ்சிருக்கிறாரா, அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டாம் அதிபதியா வரக்கூடியவரா, இல்லை ஆறு எட்டாம் இடங்கள்ல பாவத்துவமா அமர்ந்திருக்கிறாரா, இத்தனை விஷயங்களை பார்த்து சுப தசைகள் ஒரு பத்து வருடத்துக்காவது குறைந்தது ஒரு ஐந்து வருடத்துக்காவது குழந்தைகள் பிறந்து ரெண்டு பேரும் அந்யோன்யமா ஒருத்தங்களை ஒருத்தங்க புரிஞ்சுக்கிற காலத்து வரைக்காவது நல்ல தசாபுத்திகள் நடப்புல இருக்குதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பா பார்க்கணுங்க. அதை பார்த்து தான் வந்து நம்ம கொடுக்கணும். சுக்கிரன் பாதிக்கப்பட்ட சுக்கிரன் உள்ள பெண்களுக்கு சுக்கிரன் பொதுவாகவே பாதிக்கப்பட்டுட்டுனாலே நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு தாம்பத்திய சுகத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. ஒன்று இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, இன்னொன்று கிடைக்க அனுமதிக்காம இருக்கிறது, தாமதப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி நபர்களை கொண்டு போயிட்டு சுக்கிரன் வலுத்த ஒரு பொண்ணுக்கு சுக்கிரன் உச்சமா சூப்பரா இருக்குது, இன்னொரு பையனுக்கு வந்து சுக்கிரன் வந்து நீச்சமும் ஆகி பாவத்துவமா இருக்குது, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தா நல்லா இருக்காதுங்க. அந்த யோனி பொறுத்தா இருக்குதுல்ல, அப்படி அந்த மாதிரி பார்க்கக்கூடாது, இப்படி பார்க்கணுங்க. சுக்கிரன் அடிப்படையில் பார்க்கணுங்க. அதே மாதிரி லக்னத்துக்கு ஏழு எட்டு இரண்டு ஐந்து இந்த மாதிரி இடங்கள் பாதிக்கப்பட்டதுன்னா சற்று தாமத திருமணம் வரும். பெண்ணா இருந்தால் ஒரு இருபத்தி ஏழு வயசுலையும், ஆணா இருந்தால் ஒரு முப்பத்தோரு வயசுலையும் இந்த மாதிரி நபர்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதை விட்டு வாழை மரத்தை கெட்டி வெட்டிட்டு போய் இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்காதுங்க. என்ன காரணம்னா இந்த ஏழு ரெண்டு எட்டு அஞ்சு இந்த மாதிரி இடங்கள் பாதிக்கப்படும் போது திருமண வாழ்க்கையில் ஒரு இக்கனா இருக்குது. அப்போ அதை சமாளிக்கிற அளவுக்கு உங்க மைண்ட் இருக்குதுல்ல, அது வந்து ஒரு வயது, அந்த வயது இருக்குதுல்ல, வயதுக்கு ஏற்ற மாதிரி தானே நம்மளுடைய அந்த மெச்சூரிட்டின்னு சொல்றாங்களா, அந்த தனம் இருக்குதுல்ல, அந்த இதுக்காக தான் வந்து தாமதப்படுத்துறது. கொஞ்சம் வயசு வந்து வந்ததுன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க, சகிப்புத்தன்மை தெரியும் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் தாமத திருமணம் படுத்த சொல்றது. இதுதான் உண்மையான பரிகாரம். இதை விட்டுட்டு வாழை மரத்தை வெட்டுறது வந்து உண்மையான பரிகாரம் கிடையாதுங்க. இதே மாதிரி நீங்கள் பேஸ் பண்ணி உங்களுடைய திருமண வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் பொண்ணோ பையனோ வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெண்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்கன்னா அப்படி கிடையாதுங்க. எத்தனையோ வந்து பெண்கள் இந்த சட்டத்தை தவறாக எடுத்துக்கிட்டு மணமகன், அதாவது பையனை பெற்றவங்களையும் வந்து பைத்தியக்காரனாக வந்து அலைய விடுற நிகழ்ச்சிகள்லாம் வந்து இருக்குதுங்க. அது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து மைனஸ் வந்து இருக்க தான் செய்யுது. இந்த அடிப்படையில் வந்து நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா, இப்போ பாவ லக்னத்தில் பிறந்தா இப்போ கல்யாணமே பண்ணக்கூடாதா? பண்ணலாங்க. அதே மாதிரி பாவ லக்னத்தில் உள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிடலாம். அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிடாதுங்க. இந்த பையன் வந்து கெட்டவனா இருக்கானேன்னு போய் சூசைட்லாம் பண்ணிக்கிடாது. அதுவும் வந்து அவங்களும் வந்து அது இந்த பையனுக்கு தகுந்த மாதிரி குணபாவத்தில் தான் இருப்பாங்க. அதனால சூசைட்லாம் பண்ணிக்கிட மாட்டாங்க. அது வந்து அப்படி பண்ணலாங்க. ஒரு நல்ல லக்னத்தையும் பாவ லக்னத்தையும் சேர்க்கறதுல வந்து ரிஸ்க் இருக்குது. தசாபுத்தி அமைப்புகள்ல மோசமாக இருக்குது, திருமணம் பண்ணணும், என்ன பண்ணலாம்? முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் தாமதப்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு பண்ணலாம். கொஞ்சம் பொறுமையாக போகலாங்க, பொறுத்து போகலாங்க. இப்படி தாங்க பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல தசாபுத்தி உள்ள இணையை தேர்ந்தெடுத்துக்கிறது வந்து ஓரளவு வந்து நெகட்டிவை சமாளிக்கிற அமைப்புங்க. இன்னைக்கு வந்து இந்த வீடியோ உங்க கூட நான் வந்து பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்டேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல வீடியோவோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.